ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த விடாத மழையில் நான் வந்து கருவாடு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். கருவாடு வந்து நெத்தலி கருவாடு எடுத்திருக்கேன். இன்னும் ஐடியா. மழை செம மழை பெய்யுது இங்கே எங்கள் ஊரில். எல்லாம் இதாயிருக்கு. செம மழை, மழையோ மழை. பாருங்க, நேற்று ஆரம்பிச்சது இன்னமும் விடலை. விடிய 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 மழை பெய்யுது. ஓகே, நம்ம கருவாடு வறுவல் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு 1 மினிட். வரவங்க லைக் போடலாம், லைக் போடுங்க. இன்னைக்கு கருவாடு வறுவல் எப்படி லைவாக சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இது வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போது பெருஞ்சீரக பொடி அந்த எண்ணெயிலே போட்டால் தான் அதோட ஹைலைட்டு. எப்படி பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். என்னென்னு பாருங்கள், பூண்டு கொஞ்சம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, அவ்வளோதான். ஏன்னா இந்த மழைக்கு அவ்வளோதான் கிடைக்கும். பாவம் நம்மளுக்கு இதுனாச்சும் கிடைச்சிது. இல்லாதவங்க யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பூண்டை போடலாம், அது கூட கருவேப்பிலையும் போடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. கேமரால நல்லா தண்ணி விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தெரியுதா?
இப்படி நல்லா வாசனை இப்பயே ஃப்ளேவர் செம்மையாக வருதா? இப்போது நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இன்னைக்கு நல்ல மழை, செமையாக 2 டேஸாக மழை. இதில் நாங்கள் கருவாடு செஞ்சு சாப்பிட்றோம். இந்த மாதிரி வானல் விற்கிது. கொஞ்சம் கூட வெளிச்சம் வரல. அதை போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? நீங்கள் என்ன இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் செஞ்சீங்க? சென்னையெல்லாம் மழை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பக்கம் சென்னை விட்டு வெளியே நிறைய மழை பெய்யுது. நெத்திலி கருவாடு வந்து நெத்திலி மீனும் இப்படி செய்யலாம். நெத்திலி கருவாட்லேயும் இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு இன்னைக்கு கிள்ளி போட்ட சாம்பார் பருப்பு வெந்திருக்கு, அதையும் இன்னைக்கு செய்யணும். வணக்கம் வணக்கம் சஞ்சனா சமையல் வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி. மஞ்சு, இன்னைக்கு லீவு தானே உனக்கு? இங்க பாரு, இன்னைக்கு கருவாடு எப்படி சமைக்கிறேன்னு பாரு. நீ என்ன செஞ்ச சண்டேல? இந்த சின்ன வெங்காயமும் தக்காளியும் நல்லா வேகட்டும். அதுக்கிடையில இந்த கருவாடை பாருங்க. இன்னைக்கு லீவு, என்ன செய்யற வீட்டுல? மழை இல்லையா உங்க ஊர்ல? ஓ அப்படியா? ஃபங்க்ஷன் லீவ் இருந்தா நடக்கட்டும் நடக்கட்டும். Super super. ஆனா அங்கெல்லாம் மழை இல்லைல்ல?
பஸ்ஸா? பஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாசனை வரப்போகுது. கருவாடு மணம் அடிச்சிட போகுதுன்னு. என்னோட சகோதரிக்கு சொல்லுங்க, கருவாடு வறுக்க போறேன்னு. இன்னைக்கு எங்க வீட்டுல கிள்ளி போட்ட சாம்பார். நீங்க சொன்னீங்கல்ல, உப்பு சாம்பார் வேற, கிள்ளி போட்ட சாம்பார் வேற. கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டு வச்சிருக்கேன். பார்த்து போயிட்டு வாங்க, விருந்து நல்லா சாப்பிட்டு வாங்க. லைக் கொடுத்தாச்சு என்னோட சகோதரி. உங்களுக்கு கருவாடு பிடிக்குமாங்க?
ம், நல்லா இருக்குங்க.
இந்த மழைக்கு
மழையில் கருவாடும் சாம்பாரும் வச்சா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம் வடித்தா இன்னும் அதை விட அற்புதமாக இருக்கும்.
இன்னும் நான் சாதம் வடிக்கல, இனிமேல தான் வடிக்கணும்.
என்ன பருப்பு வேக வச்சிட்டிங்களா?
எஸ், கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சாச்சு. எப்படி ஆவி பறக்க வெளியே வந்து மழை விடுவனான்னு ஒரே பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கு. நீங்க இந்த மாதிரி மழை பார்த்துருக்கீங்களா?
இது நல்லா வதங்கிருச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி வெங்காயமும் பூண்டு தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருந்த கருவாடை போடுவோம். இன்னொன்று என்னென்னா, வாழை கருவாடு துண்டு கருவாடுக்கெலாம் உப்பு ஆட் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம நெத்திலி கருவாடுக்கு துண்டு ஆட் பண்ணலாம் உப்பு. ஓகே, அவ்வளோதான். வணக்கம் வணக்கம். உங்கள் ஊரில் நல்ல மழை பெய்தா? எங்கள் ஊரில் மழைக்கு கருவாடும் கிள்ளி போட்ட சாம்பாரும் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஆனால் பாவம் இந்த மழையில் சாப்பாடு கிடைக்காம நான் எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்கல்ல, அதை நினைக்கிறச்ச கஷ்டம்தான். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி அது நல்லா கருவாடு வணக்கிடுவோம். நம்ம எப்பயுமே இதை போடக்குள்ள நம்ம என்ன செய்யணும், மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வணக்கும் போதே வாசனை வந்துடும். உங்களுக்கு இந்த கருவாடு பிடிக்காதுல்ல?
துண்டு கருவாடுனா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவும் பிடிக்கும். இந்த துண்டு கருவாடு இன்னும் பெஸ்ட்.
ம் கொடுக்கல. எஸ், இன்னைக்கு நெத்திலி மீன் கருவாடு. லைக்கே யாரும் கொடுக்க மாட்டீங்க. இப்படி ஸ்க்ரீனை தட்டினாலே லைக் வந்துடும். இருங்க வரேன், நான் இதை தாளிக்க போறேன். இது கிள்ளி போட்ட சாம்பார். பாவம் மழையில இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃபா இருங்க.
ஓகே, கருவாடு இப்போ மஞ்சள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் வெட்டியாச்சு. மழையில டைம் போறது தெரியல. கிள்ளி போட்ட சாம்பார். இப்போ 3 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டாச்சு. நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா மழைக்கு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் கிள்ளி போட்ட சாம்பார். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இந்த பாருங்க குண்டு மிளகா. இதுதான் இதனோட ஃப்ளேவரே, வேற எதுக்கும் அந்த சாம்பார் கிடையாது. உங்களுக்கு பிடிக்குமா?
ம். சூப்பரா சாப்பிடுவேன்.
நீங்க இந்த மாதிரி மழையெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
நான் என்னோட லைஃப்ல 2 வாட்டி பார்த்துருக்கேன்.
நிறைய மழை.
இப்பதான் மழை குறைஞ்சிருக்கு.
இப்போ இந்த பருப்பு கூட மழையெல்லாம் குறைஞ்சிருக்குல்ல.
ம்.
இயற்கையோட இயற்கையா யாரும் வாழ மறுக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் வந்து எப்படி உங்க கூட இருந்துதானே அவங்க 2 நாள் ஆகுது. சரி, அது வதங்கிட்டே இருக்கட்டும், கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாம். இப்போ கருவாடு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கணும். இப்போ மிளகாத்தூள்,
எத்தனை 2 ஸ்பூனுங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
நைஸ். மிளகாத்தூள் கலர் பார்த்தாலே அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
சூப்பர் நல்லா இருக்குல்ல? ஓகே, அவ்வளோதான்.
நைஸ்.
இதுக்கு நம்ம உப்பு போடணும். இப்போ மற்ற கருவாடு, அதாவது துண்டு கருவாடு, வாழை கருவாடுலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் உப்பு போட தேவையில்லை.
ம்.
இதுக்கு உப்பு போடணும்.
பாருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சா?
ம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
ஏற்கனவே கருவாடுல உப்பு இருக்குமே, பரவாயில்லையே.
ஆனால் இந்த கருவாடுல உப்பு அவ்வளோவா நிறைய இருக்காது, அதனால.
ஓ, நீங்கள் உப்பு கம்மியான கருவாடு வாங்குவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ
இப்போ நம்ம நான் சொல்லியிருக்கேன்ல, நான்வெஜ் ஐட்டத்துக்கு எது செஞ்சாலும் கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணி Add பண்ணுங்க, அப்போதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
ஓ, அரிசி கழுவுன தண்ணி. Very good. அதான் அதில் உள்ள அயன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும் இல்லையா?
ஆமாம்
வெரி குட். அதில் உள்ள ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே அப்படியே வரும்.
ஆமாம்,
நல்லது நல்லது, சூப்பர்.
நல்ல டிப்ஸ் இல்லை?
அதான் நீங்கள் செய்யறதுலாம் சமையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு போல இருக்கு.
ஆமாம்,
அதான் நானே பார்க்குறேன்.
நீங்க சண்டேலனால வீட்டில் இருக்கீங்க, இல்லாட்டினா
மழை இருக்கிறதுனால வீட்டில் இருந்தேன்.
சண்டேல மழை இருந்ததுனால வீட்டில் இருக்காருங்க. இன்னைக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டாரு. பாத்திரம்லாம் அவர் தான் கழுவி தந்தாரு, பெருக்கி தந்தாரு. அதனால ஒரு லீவ் நாள்ல ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
சும்மா சொல்கிறாங்க, டீ போட்ட பாத்திரத்தை கழுவுனாங்க, அவ்வளோதான்.
ஏதோ அது ஹெல்ப் தானே, இதை கூட செஞ்சு தருவேன். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிட்டு பாருங்க, இந்த பச்சை மிளகா, இந்த வெங்காயம், இதுதான் இந்த பருப்புக்கு வேண்டியது. கிளி என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அதை சொன்னல, உப்பு சாம்பார்னு சொன்னாங்க. அது ஒரு நாள் அவங்க கிட்ட கேட்கணும். இதுதான் நம்ம ஊர் கிளி போட்ட சாம்பார். எங்க மாமி காணோம். மாமி இன்னைக்கு கூட்டம் வரலான்னு ஃபோன் வந்துருச்சு. ஓ, அங்கிருந்தா ஃபோன் அடிக்குது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க லைவ்ல. என் பொண்ணு ஃபோன் பண்ணா அதுக்குள்ள என்னன்னே கட் ஆயிடுச்சு.
பேசுவேன், நான் பேசுவேன்.
நீங்க ஃபோன் போட்டீங்க, நீங்க புடிங்க. இனி இதை வச்சு கொதிக்க வச்சுட்டா சாம்பார் ரெடி. அவ்வளோதான், கிள்ளி போட்ட சாம்பாருங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. என்னவோ அது ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. பருப்பு வேகிற நேரம் தான், மற்றதெல்லாம் ஈஸி. இன்னைக்கு லைவாக போட்டிருக்கேன். என்ன ஒரு ஐடியா இருந்தாலும் சமைங்க.
அவ்வளோதான், சாம்பார் ரெடிங்க. இதுக்கு கொஞ்சம் புளி மட்டும் ஆட் பண்ணுவோம்.
ஹலோ, யாரா பேசுறது? ஹலோ, எல்லாம் கேக்குதா? சிக்னல் கட்டாய் கட்டாய் வருதுப்பா. பயங்கர ஹெவி ரெயினா, எல்லா சிக்னலும் கட் ஆகுது, சரியாவே கேட்க மாட்டேங்குதுப்பா. ஹலோ, சரியா காதுல விழலப்பா, அது சிக்னலே வரலப்பா.
கிள்ளி போட்ட சாம்பாருக்கு மனம் போல் தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான்.
நம்பல தேவையான அளவு.
இவ்வளோ அப்புறம் தண்ணியாக இருந்தால் தான். இனி இதுக்கு புளி ஊற்றணும். சும்மா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, கருவாடு வந்து இப்படியே வேகணும். ஆனால் கொஞ்சம் மூடி போட்டால் சீக்கிரம் வேகும். கொஞ்ச நேரம் நம்மளுக்கு கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மூடி போடலாம். ஓகே, இப்போ நம்ம உப்பு போடுறது வந்து சாம்பாருக்கு தான் போடணும்.
ஓகே.
லைவுக்கு வரவங்க லைக் போடுங்க. இப்போ சாம்பாருக்கு மட்டும் நம்ம என்ன உப்பு போடல, உப்பு போட்டுப்போம். அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க கிள்ளி போட்ட சாம்பார். ரொம்ப ஈஸியான ரெசிபியில். இப்போ பாருங்க, கருவாடு கொதிக்குது. மெட்ராஸ்ல மழை நிறைய பெய்யுதுன்னாங்க. அப்படியா? இந்த பக்கம் தான் மழையா? மெட்ராஸ்ல உள்ள இல்லையா?
ரொம்ப நேரம் ஆச்சு, நைட்டோட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
ஃபுல்லா பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், அதான் குச்சியும் ஊத்து.
அச்சோ, சரி, மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆகிடு. கொஞ்ச நேரம் ஆகும், ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்களா, புளி ஊற வச்சுருக்கேன், அதில் விடணும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரொம்ப ஈஸி. பேச்சுலரும் செய்யலாம் இதெல்லாம். கருவாட்டு குழம்பு மதுரைக்கு பார்சல். குழம்பு கிடையாது, வறுவல். மதிய வணக்கம் கார்த்திகா. வணக்கம்டா, வணக்கம்டா. என்னடா செஞ்ச நீ? அம்மாவும் மஞ்சுவும் ஊருக்கு போயிருக்காங்க, நீ போயிருக்கியா? கருவாட்டு குழம்பு இல்லை, இது வந்து கிள்ளி போட்ட சாம்பாருக்கு சைடிஷ் கருவாடு வறுவல்.
இந்த பற்றியா கருவாடு இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏங்க அம்மாவை கூப்பிடுங்க, அவங்களுக்கு காரம் வேணும்னா போட்டுக்கலாம். பெருங்காயம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம் சாம்பார் கொதிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ அது கொதிக்கும் போதே போட, லாஸ்ட்டாக போட்டால் ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்ல ஸ்மெல்லு. சாம்பார் கிள்ளி போட்டால் சாம்பார். ஆனால் இதில் ஒரு வேலையும் இல்லைங்க. ஆனால் நிறைய பேர் இதை கடகட கடன் முடிச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடகடன்னு முடிக்கிறதே இல்லை. நீ போகலையாடா? சரி சரி சரி. இங்கே நல்ல மழைடா எங்கள் ஊரில். அதனால் இன்னைக்கு போர் அடிச்சுதா, அதனால லைவ் போட்டுட்டே சமைக்கிறேன். எஸ் எஸ் மாமி வாங்க. இப்போ இந்த கருவாடு கொதிச்சிட்டு இருக்கு. நீங்க வந்து காரம் மட்டும் பார்த்துக்குங்க. எங்க மாமியார் வந்திருக்காங்க, அவங்க தான் வந்து ஃபைனல் டச் சொல்லுவாங்க.
ம் ம்
Thank you Karthika.
கொஞ்சம் உப்பு போடணும்.
உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா? நான் போட்டேன், பத்தலைன்னா போட்டுக்கணும்.
ம்.
காரம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் கூட காரம் போடலாம்.
போடலாமா?
ஆமாம்.
இந்த வச்சிருக்கேன். அவங்க வந்து தான் இதை ஃபைனல் டச் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு சீஃப் குக்கு. இவங்க அளவுக்குலாம் நாங்கள் இன்னும் தேரலை பாருங்க. எங்க
சரி.
அவங்களுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை, இல்லாட்டினா இந்த இதெல்லாம் இந்நேரம் அசால்ட்டாக முடிச்சுட்டு அலேக்கா போயிருப்பாங்க. அவங்க செய்யற கருவாட்டு குழம்பு வீடியோலாம் பார்த்துருப்பீங்கல்ல, அப்படிதானே மாமி? சொல்லுங்க.
ஆமாம், நான் செஞ்ச கருவாட்டு குழம்பு, குழம்பு எல்லாம் செஞ்சேன்.
இறால் குழம்பு, நண்டு வறுவல் இதெல்லாம் வந்து எங்க மாமி வந்து செஞ்சாங்க. இப்போ உடம்பு முடியல அவங்களுக்கு. போதுமா? காரம் காரம் போடணும். நீங்க மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன்.
போதும், ரொம்ப வேணாம்.
ம் ஓகே. கருவாடு, இறாலு, நண்டுலாம் எங்கள் மாமியாரோட ஃபேவரெட்டு.
ஆமாம்.
அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரம், உப்பு எல்லாம் வைக்கணும். நான் வச்சிருவேன். ஃபைனல் டச் அவங்க வந்து சொல்லுவாங்க.
கொஞ்சம் உப்பு போடுப்பா.
உப்பு பத்தலையா? தண்ணி இருக்கே, சுண்ட வேணா.
அவ்வளோ போடுங்க. இல்லை, கொஞ்சம் போடு.
இது ஆ போதுமா?
அதில் கூட வேணாம், பாதி போடு. ஆ போடு, ஆ போடு, போடு. தண்ணி சொல்லிட்டோம். புளி ஊற்றி அந்த தண்ணி இந்த குழம்பு.
இந்த ஊத்துறதுக்கு தான் வந்து இதை எடுத்துட்டு வந்துருக்கேனே.
ஆ ஊற்றுனாதான் கரெக்டாக இருக்கும்.
உப்பு பாருங்க, உப்பு போட வாங்க.
புளியெல்லாம் ஊற்றினா தெரியும்.
இல்லை உப்பு இப்போ பார்த்துங்களா, அப்புறம் என்ன கொஞ்சம் முன்ன பின்ன தானே இருக்கும். அப்புறம் உப்பு பத்தலைன்னு நீங்கள்.
எல்லாமே ஒன்றா ஊற்றி தாளிப்பேன்.
தேங்க்யூடா. சூப்பர். எது சூப்பர் சொல்கிற? எங்கள் மாமியார் செய்கிற சமையலா?
எனக்கு வந்து இது சரி வரல.
உப்பு தெரியலையா? அதில் கீழே வைக்காதீங்க, இங்கே வைங்க.
இதை போட்டுட்டு புளியெல்லாம் ஊற்றினாதான் உப்பு போட்டால் தெரியும்.
ம், உப்பு தெரியும். ஓகே, நான் போட்டிருக்கேன். சரி, நான் புளி ஓகே.
உப்பு கரைச்சி ஊற்றிடு. ஒரு புளியை கொதிக்க ஊற்றிலாம் ஊற்றக்கூடாதும்மா.
ம்,
எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிட்டு அப்புறமா தாளிச்சு போடணும்.
அப்படி இல்லை, நான் இங்கே செஞ்சுக்கிட்டே செய்யணும்ல, லைவாக போயிட்டு இருக்குல்ல.
அப்படி பதிலாக இல்லை, நீ இது மாதிரியே செய்யலாம்.
ஓகே ஓகே, அது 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 அதுதான் லைவாக போயிட்டு இருக்குல்ல, அதனால.
லைவாகவே போட்டோம். நீ செய்கிற மாதிரியே செஞ்சீங்கன்னா அழகாக செஞ்சிடலாம்.
ஆஹா, இது பழகிச்சு, இப்படியே செஞ்சு செஞ்சு பழகிச்சு.
அந்த மாதிரி ஒரு நாள் செய்யன்றேன் நான்.
அதான் செய்யறேனே.
நான் இந்த மாதிரிலாம் செய்யவே மாட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி ஊற்றிடுவேன், தாளிச்சு கொடுத்து கொதிக்க வச்சு இறக்கிடுவேன், அவ்வளோதான்.
எஸ், அப்படிதான் செய்யறோம்.
நீங்களாம் கொதிக்க வந்து புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுவீங்க.
புளி கரைச்சிடணும். அவங்க வந்து புளியை ஃபர்ஸ்டே ஊத்துன்னு சொல்றாங்க. நான் லைவ் போட்டுக்கிட்டே செய்ய முடியல இருங்கன்னு. அவங்க அப்படி செய்ய மாட்டாங்களாம். நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யலை, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யறோம். அது என்பது அவர்களுக்கு புரியவில்லை. ஓகே, பாருங்க, சாம்பார் ஒரு கொதி வந்துருச்சா? இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றலாம். ஓகே, அம்மா புளி ஃபஸ்ட்டே ஊற்ற சொன்னாங்களா? வீடியோ பிடிச்சிட்டு ஊற்ற முடியாது, வெயிட் பண்ணு. அந்த ஒரு 5 மினிட்ஸ் கேப்பு
ஆச்சு.
லைவை கட் பண்ண முடியாதுல்ல. ஓகே, லைவுக்கு வரவங்க லைக் போடுங்க. ஒரு நிமிஷம்.
ம்.
2 தான், 4 லைக் தான் வந்திருக்கா. இவ்வளோ நேரம் சமையலுக்கு 4 லைக்கா? அப்ப யாருக்கும் சமையல் பிடிக்காது போல. ஓகே, நம்ம புளியை கரைச்சி ஊத்தியாச்சு. ஓகே, இப்போ அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடலாம். அவ்வளோதான் இன்னைக்கு சமையல் ஃபினிஷ். கருவாடு ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், கருவாடு சூப்பர்.
தெரியல, இருக்காது இருக்காது.
எஸ்,
இந்த அம்மாட்ட கொடுக்குறேன், இந்த கொடுக்குறேன்.
யாரு அக்காவா?
அக்கா தான்.
இந்தாங்க. இப்போ பாருங்க அதை எப்படி.
இப்படி.
ஹலோ, பாய்.
கருவாட்டு மதுரைக்கு இல்லை.